அப்பா, ஸ்ரீநிதி உங்களுக்கு ஃபோன் பண்ணாலா?
இன்னைக்கு நைட்டு புறப்பட்டு நாளை காலையில் சென்னைக்கு வந்துடுறாளாம். வந்தோடனே ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு நேராக கல்யாணம் நடக்கிற இடத்துக்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டாப்பா.
கல்யாணத்துக்கு முன்னாடியே ஸ்ரீநிதியை பார்த்து பேசணுன்ற ஆசை நிறைவேறதில்லப்பா.
என்னடா பண்றது, நிலைமை அப்படி. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆயுசு பூரா உன் கூட தானே இருக்க போற. அப்பா ஆசை தீர பேசிக்க.
சரிங்க அங்கிள், கல்யாணம் எங்கன்னு சொல்லுங்க, காலைல நேரம் அங்கே வந்துடுறேன்.
அது ரகசியம்ப்பா, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ஸ்ரீநிதியே சொல்லியிருக்கா. நீ காலையில் இங்கே வந்துரு, நாம் எல்லாம் சேர்ந்தே போயிடலாம்.
சரிங்க அங்கிள்.
ஆ வாப்பா.
அப்புறம் நான் கிளம்புறேன். பிரேம், நம்ம பிளானு நாளைக்கு.
ஓகேடா.
வரேங்க.
ஆ. ஏ பிரேம், ஏதோ பிளான்னு சொல்லிட்டு போறான், என்னடா அது?
அது ஒன்றும் இல்லைப்பா, நாளைக்கு கல்யாணத்துக்கு நானும் அவனும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு ப்ரெசன்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதான்.
என்னது அதிசயமா இருக்கே, கல்யாணத்துல பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் தான் ப்ரெசன்டேஷன் கொடுப்பாங்க, இங்க மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு கொடுக்குறாங்களே. இப்படியெல்லாம் துபாயில தான் கொடுப்பாங்க, இங்கேயும் இப்படியா?
யோ
சரி சரி.
அது ஒன்றும் இல்லைங்கண்ணே, ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பா ஸ்ரீநிதி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு.
ஆ
அதுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஏதாச்சும் ப்ரெசன்ட் பண்ணலாமேன்னு தான்.
ஆ
என்னடா பிரசன்ட்டு?
அது வந்து சஸ்பென்ஸ்பா.
ஏ பிரேம், நான் யோசனை பண்ணி பார்த்தேன். எனக்கு என்னமோ ஆதித்யாவை இந்த கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போவேணான்னு தோணுதுப்பா.
ஏன்பா?
பின்ன என்னடா, அவன் பாட்டுக்கு ஏதோ பிளானுங்கிறான், ஃப்ரெண்டுங்கிறான், ஒரே குழப்பமா இருக்கே. இது இது வழக்கமா நடக்கிற கல்யாணம் இல்லடா, ரகசியமா நடக்கிற கல்யாணமாச்சே.
அப்பா ஒன்றும் பயப்படாதீங்கப்பா, அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான், ரொம்ப டீசெண்டான பையன்.
சரிடா, இருந்தாலும் ஸ்ரீநிதி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காளே, நம்மளை தவிர வேற யாரும் வரக்கூடாதுன்னு.
என்னப்பா அது நியாயம்? உங்கள் ஃப்ரெண்டு அவர் மட்டும் வரலாம், என் ஃப்ரெண்டு வரக்கூடாதா?
என்னப்பா அது புரிஞ்சுக்காமலே நீ பேசிட்டு இருக்க?
ஏங்க என்னங்க இது? கல்யாணத்துக்கு தான் நம்ம மனுஷங்க யாரும் வேணான்னு சொல்லிட்டீங்க. இப்ப அவன் ஃப்ரெண்டையும் வேண்டான்னு சொன்னா என்னங்க அர்த்தம்?
அப்படி சொல்லுங்கம்மா. ஆதித்யா வந்தால் தான்ப்பா நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
சரி, உன் ஃப்ரெண்டு வரட்டும். ஆனா ஸ்ரீநிதி நாளைக்கு ஏதாவது கேட்டா அவளுக்கு நீ தான் பதில் சொல்லணும். வாயா போலாம்.
மாப்பிள்ளை நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துங்க. ஏன்னா இப்படிதான் துபாயில ஒரு மாப்பிள்ளை ராத்திரி பூரா தூங்காம இருந்து.
உன்னை கழுத்தை பிடிச்சி நசுக்கி.
என்ன ரம்யா, யாருக்காக காத்துட்டு இருக்க?
ஏய், உன்னதான் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன குட்டி போட்டு போன மாதிரி சும்மா இங்கேயே சுத்திட்டு இருக்க நீ?
நான் ஒன்றும் காரணம் இல்லாம வரல, ஒரு முக்கியமான வேலையை தான் இங்க வந்திருக்கேன். உள்ள போய் பேசலாமா?
சரி வா.
சரி சொல்லு, ஐயாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொண்டு வந்திருக்கியா?
பணமா? அதெல்லாம் எப்போ அவர் மூஞ்சில தூக்கி எரிஞ்சாச்சு.
மூஞ்சில எரிஞ்சிட்டியா? அவ்வளவு தைரியம் வந்துருச்சா உனக்கு? ஐயா கிட்ட கொஞ்சம் கூட பயமே இல்லையா உனக்கு?
நான் ஏன் அந்த ஆளை பார்த்து பயப்படணும்? நான் தான் திருட்டு தொழிலுக்கு ஒரு முழுக்கு போட்டுட்டுன்னு சொல்லிட்டேனே.
நீ திருட்டு தொழில விட்டுட்டியா? நாய் வாழ நிமிர்ந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கு நீ சொல்றது.
சத்தியமா சொல்றேன், மார்க்கெட்ல மூட்டை தூக்கி போயிச்சாலும் போய்ப்பனே தவிர திருட்டு பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டேன்.
அது சரி, ஐயா கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்றியே, அவ்வளவு பணம் உன்கிட்ட இல்ல, அதையும் நீ திருடி தானே கொடுத்திருப்ப?
சத்தியமா இல்ல.
அப்புறம் வேற எப்படி உனக்கு பணம் கிடைச்சிச்சு?
நீங்க வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணை அடைச்சி வச்சிருக்கீங்களா, அந்த பொண்ணு கொடுத்துச்சு.
யோ, எது சொல்றதா இருந்தாலும் நம்புற மாதிரி சொல்லு.
அதாங்க உண்மை. அன்னைக்கு உங்க ஐயா நாளைக்கே பணத்தை கொடுக்கணும்னு மிரட்டிட்டு போனார் இல்ல, அதை அந்த பொண்ணு கேட்டு இருக்கு. பணத்துக்கு என்ன செய்யலான்னு யோசனை பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். அப்பதான் நீங்க அந்த ரூம்ல அடைச்சி வச்சிருக்கீங்களே, அந்த பொண்ணு என்னை கூப்பிட்டது.
யாரு? ஸ்ரீநிதியா?
அதன் பேர் என்னவோ எனக்கு தெரியாது. அந்த பொண்ணு தான் என்னை கூப்பிட்டு அதன் கழுத்துல இருக்கிற செயினை கைட்டி என் கையில கொடுத்து இதை வித்து அந்த ஆளுடைய கடத்தை அடைச்சிடுன்னு சொல்லிச்சு. எனக்கு ஒண்ணுமே புரியல. வேண்டான்னு சொல்லி பார்த்தேன், அந்த பொண்ணு கேட்கல. சரி, வேற வழி இல்லாம நானும் வாங்கிட்டேன்.
அவ்வளவு நல்ல மனசா அந்த பொண்ணுக்கு, என்னால நம்பவே முடியலையே. இங்க பாரு தேவா, இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னதோட நிறுத்திக்க, வேற யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத, சரியா?
உங்ககிட்டோட சொல்லியிருக்க மாட்டேன், ஆனா உன்னால ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு, அதனாலதான் சொன்னேன். இவளை நல்ல பொண்ணுக்கு உதவி செய்யணும்னு எனக்கு அப்பயே தோணுச்சு. அவளை இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அன்னைக்கு நைட்டு இங்க வந்து தங்கன்னு, அது கூட அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக தான். ஆனா திடீர்னு நீ வந்ததுனால அந்த காரியமே கெட்டு போச்சு.
உனக்கே இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? ஐயாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சு உன்னை கொன்னே போட்டுருவாரு, ஞாபகம் வச்சுக்கோ.
அந்த ஆளு கிடக்கிறாரு வீடு, அவரோட சேர்ந்து இத்தனை நாள் நான் செஞ்ச பாவங்கள்லாம் போதும். இப்ப நான் திருந்திட்டேன். அந்த பொண்ணை நான் காப்பாத்த தான் போறேன்.
நீ எப்படியோ ஒழிஞ்சு போ, ஐயா வரத்துக்கு முன்னாடி இந்த இடத்த விட்டு கிளம்பு.
இந்த பாரு, அந்த பொண்ணை காப்பாத்தணும்னா எனக்கு உன் உதவி தேவை. அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
நான் ஏன் உனக்கு உதவி பண்ணணும்?
என்ன பேசுற நீ? அதுவும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே. ரம்யா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்னையா சொல்ற?
கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல.
உன்னை எனக்கு அந்த ஐயாவே வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா?
தூக்கு மாட்டி செத்துருவேன்.
உன்ன மாதிரி தானே அந்த பொண்ணும். பிடிக்காதவனுக்கு வலுக்கட்டாயமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்ன நியாயம்?
பாவம் செஞ்சே காலத்தை ஓட்டிட்டு இருக்கோம். அப்பப்போ ஒரு நல்ல காரியமாவது செய்வோம்.
நீ சொல்றதும் சரிதான். எனக்கும் அந்த பொண்ணை பார்த்தா பாவமாதான் இருக்கு. உதவி செய்யணும்னு தான் தோணுது. ஆனா விஷயம் ஐயாவுக்கு தெரிஞ்சா ஆபத்தாச்சேன்னு ரொம்ப பயமாவும் இருக்கு.
எதுலதான் ஆபத்து இல்ல? நான் ரோட்ல போற பொம்பளைங்க கிட்ட செயினா இருக்கிறனே, அதுல ஆபத்து இல்லையா? இல்ல இங்க கடத்தி வச்சிருக்க பொண்ணுக்கு நீ காவல் இருக்கியே, இதுல ஆபத்து இல்லையா? மாட்டிக்கிட்டா ஐயா மட்டும் இல்ல, நாம எல்லாரும் கூண்டோடு ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். அதனால ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல காரியத்துக்கு ரிஸ்க் எடுக்கிறது தப்பே இல்லை.
சரி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இந்த விஷயத்துல நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்?
இந்த வீட்டுல இருந்து அந்த பொண்ணை காப்பாத்தணும்னா என்னால மட்டும் முடியாது. நான் வெளியில இருக்கிறவன், உள்ள இருக்கிற உன்னோட உதவி எனக்கு தேவை.
கண்டிப்பா செய்யறேன். ஆனா ஒரு விஷயம்,
என்ன?
அந்த பொண்ணு செயினை கழட்டி கொடுத்துச்சுன்னு சொன்ன பாத்தியா, அதை மட்டும் என்னால நம்ப முடியல. வா, அந்த பொண்ணை போய் கேட்போம். அது உண்மையா இருந்தா கண்டிப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஆமா, வசந்தமும் துளசியும் எங்க காணோம்?
அவங்க ரெண்டு பேரும் வெளில போயிருக்காங்க. ஐயா ஏதோ ஒரு விஷயமா வெளில அமைச்சிருக்காரு. அவங்க வர்றதுக்கு லேட் ஆகும். வா உள்ள போலாம்.
ம்,
ஸ்ரீநிதி, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்ன?
உன் செயினை கழட்டி இவன்கிட்ட கொடுத்தியா?
சொல்லுங்கம்மா. நான் சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆமா, உங்க ஐயா கிட்ட இவர் பட்ட கடனை அடைக்கிறதுக்காக தான் நான் செயினை கொடுத்தேன். என்ன கடனை அடைச்சிட்டீங்களா?
ஆ, அடைச்சிட்டுமா. இப்ப கேட்டியா? சொன்னா நம்ப மாட்டேங்கிறியே.
ம், சரி. ஸ்ரீநிதி தப்பிச்சு போறதுக்கு நானும் ஹெல்ப் பண்றேன்.
நாளைக்கு காலையில உங்களுக்கு கல்யாணம். உங்களை வலுக்கட்டாயமா தான் புள்ளிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த ஆள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ள உங்களை நாங்க தப்பிக்க வச்சிடுவோம். எங்களை நம்புங்க, தைரியமா இருங்க.
ஆமா ஸ்ரீநிதி. சரி, இங்க பாரு, நாளைக்கு காலையில ஐயா வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்துடு.
ம்.
எப்படியாவது.
என்ன காயத்ரி, இந்த நேரத்தில் இங்கே வந்து உட்காந்துருக்க?
மணி 10ஆச்சு, இன்னும் ஸ்ரீநாத்தை காணுமேங்க.
ஸ்ரீநாத்தா? ஸ்ரீனியை தேடிட்டு போயிருப்பான், அல்ல அது விஷயமா யாரையாவது பார்க்க போயிருப்பான். அவனே வந்துடுவான்.
இல்லைங்க, ஸ்ரீநிதி காணாம போனதுல இருந்து யார் லேட்டா வந்தாலும் என் நெஞ்சு படபடங்குதுங்க. அவங்க வந்து சேர்ற வரைக்கும் அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு மனசு இல்லாததெல்லாம் நினைக்குதுங்க.
பேசாம கண்ணை மூடிக்கிட்டு கடவுள் பேரை சொல்லிட்டு படபடப்பெல்லாம் தானே அடங்கிடும். இதை வந்துட்டான் பாரு.
வாப்பா, ஏன்பா இவ்வளோ லேட்டு? நீ வரலையேன்னு கவலைப்பட ஆரம்பிச்சுட்டா. எங்க மறுபடியும் மயக்கம் போட்டு வந்துருவாளோன்னு எனக்கு கவலையா போச்சு. காயத்ரி, உன் புள்ள வந்துட்டான், நீ உள்ள போ.
வாப்பா.
வாடா.
சாரிப்பா, இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டுருந்தாரு, அதான் ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன், லேட் ஆயிடுச்சு.
ஏண்டா, ஸ்ரீநிதியை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இல்லைம்மா,
போலீஸ் என்னதான்டா சொல்றாங்க?
அவங்க பாதி கேஸு சால்வ் பண்ணிட்டாங்கப்பா.
ஏண்டா பாதி கேஸுன்னா என்னடா சொல்ற?
ஆமாப்பா, கார்த்தி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கார்த்தி அவங்க வீட்டுக்கு போய் பத்திரமா சேர்ந்துட்டான்.
கார்த்தியோட ஸ்ரீநிதியும் இருந்திருக்கணுமேடா.
இல்லைம்மா, ஸ்ரீநிதி கார்த்தியோட இல்லையாம்.
டேய், எல்லாத்தையும் விவரமா சொல்லுடா.
இல்லைப்பா, கார்த்தி இருக்கிற விஷயம் அவங்க அப்பாவுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. யாரோ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவங்க அங்கே போய் சேர்றதுக்குள்ளே போலீஸ் வர நியூஸ் தெரிஞ்சு கார்த்தியை கடத்தினவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. கார்த்தி மட்டும் காப்பாற்றி கூட்டி வந்திருக்காங்க.
டேய், அந்த ஆளுங்கள்ல யாராவது ஒருத்தர் மாட்டிருந்தா கூட கடத்தினவங்க யாரு, ஸ்ரீநிதி எங்க இருக்காங்கிற விவரமெல்லாம் தெரிஞ்சிருக்குமேடா.
இப்ப என்னங்க, கார்த்தியை விசாரிச்சா ஸ்ரீநிதி எங்க நமக்கு தெரிஞ்சிரும்ல? கார்த்தியோட தானே ஸ்ரீநிதி இருந்திருப்பா.
இல்லைம்மா, ஸ்ரீநிதி கார்த்தியோட போலையாம். போலீஸ் அவனை விசாரிச்சப்போ திரும்ப திரும்ப அவன் இதை தான் சொல்லியிருக்கான்.
அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தானே அன்னைக்கு கோயிலுக்கு போனா.
அதானே, கார்த்தியை கடத்தினவங்க தாண்டா ஸ்ரீநிதியை கடத்தி வேற எங்கேயாவது வச்சிருக்கணும்.
இல்லைம்மா, கார்த்தி ஸ்ரீநிதிக்காக கோயிலை வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். அவங்க வரலையாம். மனசு மாதிரி வரல போல இருக்குன்னு நினச்சிட்டு இவனும் திரும்ப போயிருக்கான். அப்போ தான் வழியில் இவனை யாரோ கடத்திருக்காங்க.
அப்ப கார்த்தியை கடத்தினவங்க நம்ம ஸ்ரீநிதியை கடத்தலேன்னு சொல்றியா?
அப்படி தான் இருக்கணும்ப்பா. ஆனால் யாராலையும் எதையும் நிச்சயமாக சொல்ல முடியல.
அப்போ ஸ்ரீநிதியை யாரோ நகைக்காக தான் கடத்திருக்காங்க போல இருக்கு.
காயத்ரி, நீ வீணா ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காத, அப்படியெல்லாம் இருக்காது.
கற்பனை இல்லைங்க, ஸ்ரீநிதியோட செயினை யாரோ வச்சிருந்தாங்கன்னு பிரேம் கொண்டு வந்து கொடுக்கல. எனக்கு அப்பவே தோணுச்சுங்க. இவ்வளவு நாளா கார்த்தியும் ஸ்ரீநிதியும் ஒன்னாதான் இருப்பாங்க, என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வந்துருவாங்கன்னு நான் நம்பிக்கையோட இருந்தேன். அந்த நம்பிக்கையிலையும் மண்ணு விழுந்துருச்சேங்க.
நகைக்காக தான் ஸ்ரீநிதியை யாரோ கடத்தி இருக்காங்க.
பிரேம் சொல்றது மட்டும் உண்மைன்னு நாம் எப்படி நம்ப முடியும்? அவன் எதையோ நம்மகிட்டேருந்து மறைக்கிறான்னு தான் எனக்கு தோணுது.
எனக்கும் தான்ப்பா. கார்த்தி, பிரேம் இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்களா கெட்டவங்களா? யார் சொல்றது உண்மை பொய் எதுவும் புரியல.
யோசிக்க யோசிக்க குழப்பம்தான் மிஞ்சுது. வர வர எனக்கு யோசிக்கிறதுக்கு கூட தெம்பில்லை.
கவலைப்படாதீங்கப்பா, ஸ்ரீநிதி எப்படியும் கிடச்சிருவா. டைம் ஆச்சு, ரெண்டு பேரும் போய் தூங்குங்க.
ஆண்டவா, நாளைய பொழுதாவது நல்ல பொழுதா விடியணும்.
இதே துபாயா மட்டும் இருந்துச்சுன்னா மாப்பிள்ளைய ஒட்டகத்து மேல உட்கார வச்சு பேண்ட் கச்சேரியோட ஊர்வலமா அழைச்சிட்டு போவாங்க.
கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா?
ஏயா, இன்னும் உன் துபாய் கதை விடவே மாட்டியா? என்ன எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ ரெடிப்பா,
ரெடி ஆயிட்டோங்க.
புறப்படலாமா?
கிளம்பலாம்.
என்னது பேக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்குது?
என்னோட புடவை துணிமணி எல்லாம் வச்சிருக்கேன். மாத்தி கட்டிக்கிறதுக்கு புடவை வேணும்ல.
ஏண்டி, நாம் என்ன ராத்திரி பூரா தங்கியிருந்து ரிசப்ஷன்லாம் முடிச்சுட்டா வரப்போறோம்? தாலி கட்டி முடிச்ச உடனே வீட்டுக்கு நேராக வரப்போறோம். இந்த பேக்கெல்லாம் வேணாம்.
சரி. எங்க வீட்டுல நகை நட்டெல்லாம் இருக்கு. வீட்டை பூட்டிக்கிட்டு எல்லாரும் போறது அவ்வளவு சரியா படல.
வேற என்ன பண்ண சொல்ற?
கண்ணாயிரத்தை வேணா இங்க காவல் வச்சுட்டு போலாமா?
<laughs> கண்ணாயிரத்தங்க தனியா விட்டுட்டு போறதாண்டி ஆபத்து. அவனு நம்ம கூடவே வரட்டும்.
ஒரு நிமிஷம்.
ஆ.
சொல்லு ஸ்ரீநாத்.
ஆதி, கார்த்தி கிடச்சிட்டான்.
அப்படியா?
கார்த்தி யாரோ கடத்திருக்காங்கடா. அந்த விஷயம் போலீஸ் தெரிஞ்சு அங்கே ரைட் பண்ணியிருக்காங்க. கார்த்தியை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அவனை கடத்தினவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க.
ஓ சரி, அப்போ ஸ்ரீநிதி எங்கே தான் போயிருப்பா?
தெரியலடா, அவன் ஸ்ரீநிதியை பார்க்கலையாம். கடத்தினவங்க தன்னை மட்டும்தான் கடத்தினதா சொல்லியிருக்கான்.
ஓ,
ஆதி, யாரா ஃபோனில்?
நம்ம ஸ்ரீநாத் தாண்டா. கார்த்திக் கிடச்சிட்டானா?
அப்படியா?
ஆனால் ஸ்ரீநிதி அவன் கூட இல்லையா? கடத்தணுன்ற இருந்து போலீஸ் கார்த்திகை மீட்டுட்டாங்களாம்.
ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டில் ஒப்படைக்கிற வரைக்கும் என் மேலே இருக்கிற சந்தேகம் அவனுக்கு தீராதுடா.
கல்யாண வீட்டிலேருந்து ஸ்ரீநிதியை மீட்டுட்டு நேராக அவங்க அப்பா அம்மாட்ட ஒப்படைச்சிடலாம்.
என்னோட பிளானும் அதான்டா, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி வா, டைம் ஆச்சு, உங்கள் அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, போகலாம்.
ம்.
யோ கண்ணாயிரம், என்ன இங்கேயே நின்றுட்டு இருக்க? கல்யாணத்துக்கு வரல?
உன்னதான் நினைச்சேன், நீயே வந்துட்ட. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
யோ கல்யாணத்துக்கு நேரம் ஆச்சியா? உன் கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்ப நேரம் இல்லை.
ஐயோ, முக்கியமான விஷயம் சிவராமா.
கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வா. இந்தா.
வெளியே போலீஸ் தொந்தரவு இருக்கு. இந்த நேரத்தில் போய் மாட்டிக்கிட்டா கல்யாணம் நின்றுடும். இங்கே வீட்டுக்குள்ளே ஏதாவது வேலை இருந்தா சொல்லேன், செய்கிறேன்.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நல்லா தின்னு. ரம்யா.
பாட்டி, நீங்க ரெண்டு பேரும் போய் மாலையும் பூவும் வாங்கிட்டு வந்துருங்களேன். நான் ஸ்ரீநிதியை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அதுவும் நல்லதான்.
ம், ஆமாமா.
ஐயா வர்ற நேரமாச்சு, நீ போய் ஸ்ரீநிதியை ரெடி பண்ணு. வா, நம்ம போலாம்.
ஆ சரி,
ஆ போலாமா?
சீக்கிரம் போ ஸ்ரீநிதி.